தீமை என்பது எதுவுமே இல்லை நேயர்களே. இந்த உலகத்தில் மனிதன் தான் தீமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான். இறைவன் படைத்த படைப்பில எங்கே தீமை இருக்கின்றது? எல்லாம் நல்லதென கண்டார் என்று நமக்கு வேதத்தில் நாம் படிக்கிறோமே. இப்பேற்பட்ட அழகான சுத்தமான பூமியில எப்படி தீமை இருக்க முடியும்? கட்டாயம் இருக்க முடியாது. ஸோ இந்த செடிகள் தீமையை நன்மையாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. அடுத்து மூன்றாவது கார்பன் சிங்க் நிலம். அடுத்து 30% கரிமல வாயு நிலம் எடுத்துக் கொள்ளுகிறது. அங்க லாக்அப் ஆயிடுது. அது காலாகாலமா ஏறக்குறைய ஃபியூ மில்லியன் இயர்ஸ் பேக் இந்த நிலம் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துச்சு. அதை நம்ம உழுவும் போது அந்த கார்பன் டை ஆக்சைடு அவுத்து விடுறோம் மீண்டும் வளிமண்டலத்துக்கு. மரத்தை வெட்டும் போது நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த கரிமல வாயு எடுத்து அந்த மரத்துல இருக்கு. அந்த மரத்தை வெட்டி நம்ம எரிக்கும் போது அந்த கரிமல வாயுவை மீண்டும் அவுத்து விடுறோம். ஸோ கடல்ல பத்திரமா இருக்கு கரிமல வாயு. அங்க போற கரிமல வாயு ஷெல்ஃபிஷ், அங்க இருக்கின்ற அந்த எறா, லாப்ஸ்டர், அந்த கரிமல வாயுவை யூஸ் பண்ணி அவர்கள் அந்த ஷெல்லு செய்யறாங்க, அந்த ஓடுகள் செஞ்சுக்கிறாங்க. அங்க கார்பன் டை ஆக்சைடு அழகா ரீசைக்கிள் செய்யப்படுகின்றது. ஸோ அன்பிற்குரியவர்களே, கார்பன் சைக்கிள் மொத்தம் மூன்று நான் சொல்லிட்டேன். ஒன்று கடல், கார்பன் தொட்டிகள், இரண்டாவது இந்த தாவரங்கள், மூன்றாவது நிலம். இதன் வழியாக நாம் போடுகின்ற விஷமானது ஆக்கப்பொருளாக நன்மையாக மாற்றப்படுகின்றது. ஆகவே தீமையை நன்மையாக மாற்றக்கூடிய இந்த தத்துவத்தை நாம் இந்த கார்பன் தொட்டிகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது வாழ்விலே தீமையை பார்க்கின்ற பொழுது ஒடிந்து விடாதீர்கள். அந்த தீமையை எப்படி நாம் நன்மையாக மாற்றலாம் என்கின்ற யோசனை நமது வாழ்விலே இந்த இயற்கை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது.